எதிர்காலத்தில் மாணவர்களை கண்டிப்பதிலிருந்து விலகியிருக்கப் போவதாக குருநாகல் மாவட்ட ஆசிரியர் மற்றும் அதிபர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். குருநாகலையில் இன்று முன்னெடுக்கப்பட்ட எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட போதே அந்த சங்கத்தினர் இதனை தெரிவித்துள்ளனர்.
மாணவியொருவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தொடர்பில் குருநாகலை ஸ்ரீ ஜான் கொத்தலாவல வித்தியாலயத்தின் அதிபருக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை கண்டித்தே இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. குருநாகல் நகரத்தில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் குருநாகல் மாவட்ட அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். அமைதி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இவர்கள் குருநாகல் பௌத்தலோக பிரிவேனாவிற்கு அருகிலிருந்து ஊர்வலமாக மணிக்கூட்டு கோபுரத்திற்கு முன்பாக வந்தனர்.
මේ විදිහට මානව හිමිකම් ළමා හිමිකම් කියලා දෙන්න කියලා කියන්නේ ළමයින්ට ඕනම දෙයක් කරගන්න ලැබෙන ඉඩකඩ වුණාම රටේ අනාගත පරම්පරාව විනාශ වෙනවා.
இவ்வாறு மனித உரிமைகள் என கூறி இடமளித்தால் மாணவர்களுக்கு தேவையானதை செய்யக்கூடிய நிலையை உருவாகும். இதனால் நாட்டின் எதிர்கால சந்ததியினர் அழிந்து விடுவார்கள். இது சிறந்த விடயம் அல்ல.
ඒක හොඳ දෙයක් නෙමෙයි.
அதேபோன்று தற்போது பாடசாலைகளில் ஆசிரியர்கள் மற்றும் தலைவர்கள் ஒழுக்காற்று குழுவிலிருந்து வெளியேறியுள்ளனர்.
ඒ වගේම දැන් මේ වෙනකොට විද්‍යාලවල වැඩිහරියක් ගුරුවරු විනය මණ්ඩල වලින් ඉවත් වෙලා තියෙනවා.
அதிபருக்கு தனிமையில் பாடசாலையை கொண்டு செல்ல முடியாத நிலையே ஏற்பட்டுள்ளது.
අංශ ප්‍රධානීන් ඒ තනතුරු වලින් ඉවත් වෙලා තියෙනවා.
ஒழுக்கம் தொடர்பாக செய்யப்பட்ட ஒருவர் பாடசாலையில் இல்லாத நிலையே தற்போது காணப்படுகிறது.
තනියම විදුහල්පතිවරයාට ඉස්කෝලේ කරගෙන යන්න බැරි මට්ටමක් සකස් වෙලා තියෙනවා. විනය ගැටලු විසඳන්න කෙනෙක් නැතුව ගිහින් තියෙනවා පාසල් වල.
මේක එක විද්‍යාලයක්
இந்த விடயம் ஒரு பாடசாலை அதிபருக்கு மாத்திரமல்ல, அனைத்து அதிபர்கள் மற்றும் பாடசாலை கட்டமைப்பிற்கும் பாரிய அச்சுறுத்தலாகியுள்ளது. மாணவர்களின் ஒழுக்கத்தை கண்காணிக்க சென்று அதிபர்கள் சிரமத்தை எதிர்நோக்குகின்றனர். அதுபோன்றுதான் ஆசிரியர்களும் அசௌகரியங்களை எதிர்கொண்டுள்ளனர்.
ගුරුවරු අපහසුතාවයට පත්.
சுமார் ஒரு மணித்தியாலம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பின்னர் அவர்கள் வடமேல் மாகாண கல்விச் செயலாளரை சந்தித்தனர்.
විදුහල්පතිවරුන් අත්අඩංගුවට ගැනීම නිසා අපිට ලොකු අසාධාරණයක් අපහසුතාවයක් සිදු වෙලා තියෙනවා පාසල් කරගෙන යන්න.
තුමන්ලගේ ප්‍රශ්නයක් තියෙන එක තියෙනවා මොකක් හරි දෙන්න. අනිත් එක තමයි දැන් දැන් සාකච්ඡා කරන්න ඕනේ කිව්වට මට දැන් වෙලාවක් දෙන්න බෑ. මොකද අර දැයට කුරුල්ලේ සාකච්ඡාවක් තියෙනවා. මම තව විනාඩි පහළොවක්.
மாகாண கல்விச் செயலாளர் பி பி எம் ஸ்ரீசேனவுடனான சந்திப்பின் பின்னர் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கலைந்து சென்றனர். தேசத்திற்கு மகுடம் அபிவிருத்தி கண்காட்சியின் பின்னர் இந்த விடயம் தொடர்பில் கவனத்தில் கொள்வதாக செயலாளர் உறுதியளித்துள்ளார்.
කතිකා කතිකාවතක් කිරීම.